எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா average, சராசரி. இப்போது இந்த கொஸ்டினை பாருங்கள். கிரிக்கெட் வீரர் டோனி முதல் முப்பது ஆட்டங்களில் சராசரி ஓட்டம் எழுபத்தி ரெண்டு என கணக்கிடப்பட்டு இருந்தது. முப்பத்தி ஒன்றாவது ஆட்டத்தில் நடைபெற்ற பின் அவருடைய சராசரி ஓட்டம் எழுபத்தி மூணாக உயர்ந்தது. எனில் முப்பத்தி ஒன்றாம் ஆட்டத்தில் அவர் எடுத்திருந்த ஓட்டங்கள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது முப்பது மேட்ச் முடிவில் அவரோட சராசரி ஓட்டம் என்னது, average என்னது, எழுபத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் முப்பத்தி ஒன்றாவது ஆட்டம் முடிஞ்ச உடனே அவருடைய சராசரி என்ன அப்படின்னா எழுபத்தி மூணு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது முப்பத்தி ஒன்றாவது ஆட்டம் முடிஞ்ச பின்ன முப்பத்தி ஒன்றாவது மேட்ச்சில் அவர் எடுத்த ரன் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதை எப்படி நம்ம ஷார்ட்கட்டில் சால்வ் பண்ணுறது அப்படின்னா, ஜஸ்ட்டு இப்போது இந்த எழுபத்தி ரெண்டும் எழுபத்தி மூணுக்கும் நடுவில் மைனஸ் பண்ணிங்க அப்படின்னா என்னது, ஒன்றா. அதே மாதிரி முப்பதும் முப்பத்தி ஒன்றும் மைனஸ் பண்ணிங்கன்னா ரிமைனிங் என்ன வரும், ஒன்று. இப்போது இந்த ஒன்றும் இந்த ஒன்றும் சேமாக இருக்கா? சேமாக இருந்ததுன்னா இந்த லாஜிக்கு யூஸ் பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த முப்பதையும் இந்த எழுபத்தி மூணு முப்பதையும் எழுபத்தி மூணையும் கிராஸ் கிராஸில் ப்ளஸ் பண்ணுங்கள். முப்பதும் எழுபத்தி மூணையும் ப்ளஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி முப்பத்தி ஒன்றும் அண்டு செவன்ட்டி டூ ரெண்டையும் ப்ளஸ் பண்ணுங்கள். ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும், மூணு இங்கிட்டு பத்து, அதே மாதிரி இங்கிட்டு மூணு இங்கிட்டும் பத்து. ஓகே, இப்போது ரெண்டு ஆன்சரு சேமாக இருக்கா? நூற்றி மூணு வருதா? இதுதான் இந்த சம்மோட ஆன்சர். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதுலேயே ஒரு ஒர்க் அவுட் சம் தரேன், அதை சால்வ் பண்ணிவிட்டு ஆன்சரை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதுதான் உங்கள் ச உங்களோட ஒர்க் அவுட் சம்மு. ஸோ சம்மை சால்வ் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you so much for வாட்சிங் this video.